மாதிரி ரெண்டு கேமரா வச்சு நான் வந்து அவனை வந்து ரிவெஞ்ச் எடுக்க போகிறேன்.
உங்க அப்பனுக்கு உங்க அப்பன் எப்பவுமே இருப்பான்.
அமாவாசைய
ஒரு நிமிஷம்
டெவில்ஸ் கிச்சன்
ஏ சொல்லி முடிச்சல என்னடா?
ஆன் பண்ணிட்டு சொல்லு.
அப்ப இவ்வளவு நேரம் ஆன்ல இருக்குன்னு நினைச்சா நீ டிச்சுக்கு டிச்சுக்குன்னு பேசிட்டு இருந்த.
ஏய்,
இதெல்லாம்
சோலி முடிச்சு.
போன தடவை உடம்பு முடியாம போச்சு. சரி, ஒவ்வொரு தடவையும் இப்படி பண்ணா பாக்குறவங்க என்ன பண்ண நினைப்பாங்க?
சரி சரி அழுவாத, விடு விடு விடு.
குறுக்கு வழியோட உட்காந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற. அதுக்குதான் கவனம் இங்க இருக்கணுங்கிறது. இப்ப எதுக்கு நீ போன நோண்டிக்கிட்டு இருந்த? அந்த மாதிரி
நான் அசோசியேட் டைரக்டர்.
மயிறு டைரக்டர்
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இவ்வளவு நேரம் ரெக்கார்டே பண்ணல.
அப்படியே போனாலுமே நிறைய இடத்துல கழிச்சு போட்டிருப்பாங்க. கழிச்சு போட்டிருக்க இடத்துல
நீ கை பெரிய இளையராஜா நீனு, அவர் போ மியூசிக் வந்து கையாட்டிட்டே போற மாதிரி கையாட்டிட்டே தான் பேசுவ.
கோரிக்கை
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டார்.
அஞ்சு பேரும் மேல போய் பார்த்தா முண்டலு
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்க.
உனக்கு பின்னாடி
ரொம்ப காண்டாயிட்டான். ஆனால் என்ன, வீடியோ எடுக்கிறதுக்கு உட்காருவான்னு பார்த்தா ஓடிட்டான். நான் போயிட்டு அவனை காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டு வரேன். ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனலில் வந்து ஒரு ப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு ஒரு ஆர்வத்தோடு உள்ளே வந்திருப்பீங்க. என்ன அப்படின்னா, கடைசியாக வந்து அந்த கேர்ள் பெஸ்டி ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒன்று பண்ணான். ஸோ கையோட கையை நம்ம வந்து ஒரு ரிவெஞ்ச் ப்ராங்க் எடுத்தோம்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடும் அப்படின்றதுனால நான் கொஞ்ச நாள் கேப் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ணலாம், அடுத்தது இவனை என்ன ப்ராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அது என்னன்னா, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து டெவில்ஸ் கிச்சன் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்து ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒரு ரெஸ்ட்டுக்கு அப்புறமா செகண்ட் ஸ்டோரி எடுக்கிறதுக்காக உள்ளே போனால், ஃபஸ்ட்டு ஸ்டோரி எடுக்கும்போதே எனக்கு வந்து ஒரு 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 மண்டையில் வந்து ஒரு இது உதிச்சிச்சு. என்னென்னா லைட் எரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, அது மாதிரி ஒரு வேளை இவன் வந்து ஆல்ரெடி இந்த டெவில்ஸ் கிச்சன் வீடியோ எடுக்கிறதே ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் பிரபாக்கு. ஏன்னா அவனால் வந்து ஒரு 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 டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வந்து கண்டினியூஸாக உட்கார முடியாது. அப்படி வந்து ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒன் ஹவர் வீடியோ எடுக்கிறோம்னா அதுக்கு நாங்கள் மொத்தமாக ஸ்பெண்ட் பண்ணுற டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு three to three and half hours. ஏன்னா இடையில இடையில வந்துட்டு பிரேக்கு, படுத்துக்கிறது, இந்த மாதிரியான பிரேக் எடுத்துகிட்டு பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு வேளை நம்ம வந்து என்னைக்காச்சும் ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டோம்னா, நம்ம டெக்னிக்கலாக எதனா ஒரு ஃபால்ட்டை விட்டோம்னா அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு நே இன்றைக்கி வந்து அந்த லாஸ்ட் வீடியோ எடுக்கும்போது தான் நான் யோசித்தேன்.
ஒருவேளை இவ்வளோ நேரம் நம்ம ரெக்கார்ட் பண்ணலன்னு சொன்னால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இதையே ஒரு ப்ராங்காக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஞானோதயம் எனக்கு பிறந்துச்சு.
ஏண்டா இது ஒரு தொழிலாவே பண்ணுவேடா?
கடைசியில் எப்படியோ வந்து ஒரு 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 twenty to twenty five minutes இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து இடையில ஒரு பிரேக் எடுத்துட்டு தான், ஏன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பிரேக் எடுக்கிறான். ஸோ கடைசியாக வந்து எடுக்கிற வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணல அப்படின்னு சொன்னால் அவனோட ரியாக்ஷன் என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ கேமரா எடுத்து போய் உள்ளே வச்சுட்டு லைக் அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லாஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஒரு கேப் ஒரு பிரேக் விடுவான். அந்த பிரேக்கில் வந்து நான் ஆன் பண்ணி வச்சுட்டு போய் உட்காந்துக்க போகிறேன். இதில் என்ன பண்ண போகிறோம், அவனோட ரியாக்ஷன் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, நான் ரெக்கார்ட் பண்ணலான்னு சொன்னால் அவன் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அந்த டெவில்ஸ் கிச்சனில் வீடியோ எடுத்தப்பவே வந்து ரெண்டு கேமரா வச்சு எடுத்திருந்தான். இவன் எடுத்து என்ன வந்து ஒரு டார்ச்சர் பண்ணான் பார்த்தீங்களா, உன் பின்னாடி பேய் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அதே மாதிரி ரெண்டு கேமரா வச்சு நான் வந்து அவனை வந்து ரிவெஞ்ச் எடுக்க போகிறேன்.
உங்க அப்பனுக்கு உங்க அப்பன் எப்பவுமே இருப்பான்.
அந்த ரிவெஞ்ச் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து வெயிட் பண்ணி என் கூட வந்து பாருங்கள். எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக பேசிகிட்டு இருக்கேன்னா, அவன் அங்கே உட்காந்துட்டு இருக்கான். ஒரு நிமிஷம் இரு, நான் போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு ஓடி வந்து இப்போ நான் இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் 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 உள்ள வரும்போதே கொட்டாய் விட்டுட்டு இருக்க, விளங்குமாப்பா? அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க.
பாதி கதையிலே தூக்கம் வந்துருச்சு. எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் தெரியுமா?
பாதி கதையிலே தூக்கம் வந்துருச்சா?
இது வேற தலைவலிக்குது.
ம், திமிரு அதிகமாகி போச்சுன்னு நினைக்கிறேன் உனக்கு, இல்லையா?
ம் ம் போமா, என்னாச்சு?
ஐயையோ, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுற மாத்திரையை போடவே இல்லையே. ஞாபகம் வச்சு நீ தான்ப்பா கொடுக்கணும்
நீ மருந்து மட்டும் கரெக்டா குடிக்கிறல்ல?
மருந்து. ஏய், உனக்கு ஒன்று புரியுதா? நான் இந்த ஸ்டோரி படிச்சுட்டு இருக்கும்போது மைண்டே எனக்கு இங்கே இருக்காதுல்லப்பா. அப்புறம் எப்படிப்பா சரியாகும்? வேமா இப்பயே பெயின் வந்துருச்சு, என்னால் உட்கார முடியல.
இங்க பாரு, நான் அதான் சொல்றேன்ல, காலையில நான் வந்து நான் எந்திரிக்கிறதுக்கே பத்து பதினொரு மணி ஆகுது. உன் பிள்ளைக்கு தூங்குறதுக்கே அவ்வளவு நேரம் ஆகுது.
சரி விடு விடு, நீ ஆரம்பிச்சேன்னா அப்புறம் நான் வந்த வேலையை நான் முடிச்சுக்கிறேன்.
ம்
ஆரம்பிச்சேன்னா அப்படியே வள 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 வளன்னு போட்டு என்னை போட்டு தாளிப்பேன். சரி, ரெண்டு பேர் தப்பு இல்லை, போதுமா?
ம்
இனிமேல் அலாட்டா இருக்கும். நடுச்சவத்தில் எழுதி வச்சிடுறேன் பேசாம, மாத்திரை போடவும்.
நக்கல்யா அவனுக்கு.
சாப்பிட்ட பின்.
இந்த மாதிரி நக்கல் வச்செல்லாம் பேசாத பிரபாகரன்.
ஏன்பா ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்க?
எனக்கு தூக்கம் வருதுடா.
ஏன் தூக்கம் வருதா?
மத்தியானம் சாப்பிட்ட ஒண்ணு கூட்டு வந்து உட்கார வச்சு வீடியோ எடுத்துட்டு இருந்தா தூக்கம் வராதா அப்படின்னா?
மத்தியானம் சாப்பிட்ற நேரத்துல தான்ப்பா எடுக்க முடியும், அவன் தூங்கணும்ல.
தூக்கம் வரல, அப்ப நாலு மனுஷனால.
ஏன்பா ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு போய் தூங்க தானப்பா போற, அதுக்கப்புறம் என்னப்பா? ஏன்பா அந்த ஒரு மணி நேரம் கொஞ்சம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணா என்னப்பா உனக்கு?
சரி
அது இப்படி மூஞ்சிக்கு நேரம் கொட்டாய் விட்டேன்னா எனக்கும் கொட்டாய் வரும், எனக்கும் தூக்கம் வரும்.
சரி சரி, நான் விட மாட்டேன். சரி, நீ நச நசங்காத, போ வீடியோக்குள்ள போ.
நான் நச நசங்கிறேனா?
ஆமா
சரி விடு, போலாமா?
போலாம். ஒரு நிமிஷம் இரு.
அமாவாசைய
நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போகும்போது ட்ரைபாடை தள்ளி விட்டு போயிடுற. சரி போ,
ஒண்ணும் இல்லைல்ல.
ஒண்ணும் இல்லை, போலாம்.
ம். அமாவாசை அதுவுமா வீட்டுக்கு வெளியே வந்து நீங்க போகாதீங்க. இங்கிருந்து நீங்க ஏய் எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுப்பா.
நான் தூங்குறதா?
ஆமாப்பா ஆமாப்பா.
நான் தூங்குனா உனக்கு டிஸ்டர்ப் ஆகுதா? சரி நான் தூங்கல, அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்கட்டா?
ஆ
இந்த ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிக்கவா கண்ணுக்கு? இங்க பாரு, நீ கதை சொல்லாத. உன்னை கதை சொல்றேன்னா கேமரா ஆஹ் அவ்வளவு தூக்கம் வருது, என்ன பண்றது?
கண்ணீர் வர அளவுக்காப்பா தூங்குவ? சரி தூங்கு நீ, நான் உன்னைய பார்க்கவே இல்லை, நான் கேமரா மட்டும் பார்த்து பேசிக்கிறேன்.
ம்
கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுக்குறியா? தொண்டை ட்ரையா இருக்கு. போலாமா?
ம்
அமாவாசை அதுவுமா நீங்க வந்து வெளியே போகக்கூடாது. அப்படியே போனாலுமே நிறைய இடத்துல கழிச்சு போட்டிருப்பாங்க. கழிச்சு போட்டிருக்க இடத்துல
நீ ஏன் என்ன பாக்குற? எனக்கு சரி எனக்கு தூக்கம் உனக்கு மூணு கிராம் புரியலையா?
எத்தனை கொட்டாவிப்பா விடுவ? ஏ எனக்கு அந்த இதே போயிரும்பா, அந்த ஸ்டோரி மூடே போயிரும்பா.
இங்க பாரு, தலைவர் சொல்லுவார்ல ஒரு படத்துல முத்துல, இந்த தும்மல் விக்கல் கொட்டாயி இருமல் இதெல்லாம் வந்து தானா வராது, இயற்கையா வர்றது.
இதெல்லாம் பேசாத, இதெல்லாம் நீ பேசாத. இயற்கையா வருது செயற்கையா வருதுன்ட்டுலாம் பேசி நான் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் டிஸ்டர்ப் பண்ண?
சரி போ.
இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ்ப்பா.
சரி சரி சரி, ஓகே ஓகே, போ போ போ. க்ளோசிங் தானே, எடுத்துடலாம்.
நான் ஒரு மைண்ட் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பேன். நான் எவ்வளவு நேரம் என்னால் உட்கார முடியாது தெரியும்ல, கால் மணி நேரம் தான் உட்கார முடியும். அப்புறம் மறுபடியும் போயிட்டு மறுபடியும் வந்தேன்னா லைட்டிங் மாறுது இது மாறுதுன்ட்டு அப்படியே போயிடும். இல்லை நீ தயவு செஞ்சு உள்ளே போ, ரூமுக்கு போ.
நான் போயிட்டுனா இப்போ உனக்கு இங்க இது இப்போ மேலே ஏறிடுச்சுன்னா லைட் என்ன பண்ணுவ?
மேலே ஏறினா கூட பரவாயில்ல, ஸ்டோரிக்கு அந்த
நீ கை பெரிய இளையராஜா நீனு, அவர் போ மியூசிக் வந்து கையாட்டிட்டே போற மாதிரி கையாட்டிட்டே தான் பேசுவ.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டார்.
ஏய் என்ன ஓவரா பேசுற?
ஆமா, நீ கையை கையை ஆட்டிட்டு பேசுனீங்கன்னா அது இதுவாகும்ல, டிஸ்ட்ராக்ட்.
கையை கையை நான் எங்கே ஆட்டுவேன்? இப்படி தானே பேசுவேன். எதனா ஸ்டோரிக்குள்ள போயிட்டேன்னா
அந்த இடத்துல ஒரு டம்னு ஒரு சவுண்டும்ப.
ஏன்பா ஸ்டோரிக்குள்ள, அதனால தான்ப்பா சொல்றாங்க ஸ்டோரிக்குள்ள போகும்போது நீங்க வந்து உங்க நான் கதை கேட்கும்போது அந்த கதைக்குள்ளேயே போன மாதிரி இருக்குன்னா அதுதான்ப்பா அர்த்தம். என்னோட ஸ்டைலில் நான் நரேட் பண்றேன்.
சரி சாமி, உன் ஸ்டைல்லே சொல்லு, என்னைய போக சொல்ல.
ஏய் மெண்டலு, நான் என்ன சொல்றேன், நீ எங்கேயோ கொண்டு வந்து இது இளையராஜா மாதிரி கையாட்டுற இதை ஆட்டுறேன்னா என்ன பேசிட்டு இருக்க நீ?
இல்லை எனக்கு புரியல, இப்போ நான் வீடியோ எடுக்கணுமா இல்லை நான் போகவா?
நான் அதைத்தான் நான் கேட்குறேன். நான் வீடியோ பேசவா வேணாமா?
சரி சண்டை போடாம போ, நான் அமைதியாக இருக்கேன்.
நச நசங்காதப்பா. ஆல்ரெடி இதெல்லாம் இப்போ எத்தனை ப்ளூப்பர்ஸ்ப்பா நான் போட?
சரி ப்ளூ பர்ஸ் சண்டை போடுறது இல்லாமல் ப்ளூ பர்ஸ் போடுவ.
ஆல்ரெடி என்ன தெரியுமா எப்பா, நான் சண்டையே போடலப்பா, சொல்றேன் உங்ககிட்ட. நீ தான் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற. இது வந்து டெவில்ஸ் கிச்சனா இல்லை ப்ளூப்பர்ஸ் கிச்சனான்னு கேட்பாங்க அடுத்து, புரியுதா? அவ்வளோ ப்ளூப்பர்ஸ் போகுது. நாற்பது நிமிஷம் வீடியோனா இருபது நிமிஷம் ப்ளூப்பர்ஸ் இருக்கு. அதெல்லாம் கட் பண்ணி வெறும் அஞ்சு நிமிஷம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
சரி நீ போ, நான் ஸ்டோரி எடுத்துக்கிறேன்.
ஐயய்ய,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஸ்டோரிக்குள்ள ஒரு ஸ்டோரியா?
Instagram story.
அதைத்தான் சொல்றேன். நானே ஸ்டோரி தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். வா முதல்ல இந்த ஸ்டோரியை முடிப்போம்.
முடி முடி.
இப்போ என்ன கதைப்பா தம்பி? ஏன்பா உன்கிட்ட பேசிக்கிட்டு அதையே மறந்துட்டேன்ப்பா நான்.
ம் வாழைத்தோப்பு, வாழைத்தோப்பு கதை.
ஆ
அவன் வாழைத்தோப்புக்குள்ள போயிட்டு புகை மூட்டமாக இருந்தது.
ஆ ஆ ஏய் பனிமூட்டம்பா அது.
ரொம்ப முக்கியம் இல்லை எனக்கு, அதான் புரிஞ்சிச்சு.
அதெல்லாம் முக்கியம் கதையில, அதான் முக்கியம். அப்படின்னா நீயாவா சொல்லுவ? சொன்னதை தான் சொல்ல முடியும். போலாமா?
கடவுளே கர்த்தரே,
ம் ஆன் பண்ணிட்டியா?
ஆன்ல தான் இருக்கு.
ஆன்ல தான் இருக்கா?
ஆமா,
ஏ மெண்டல், இவ்வளவு நேரம் ஆன் பண்ணி வச்சிருந்தா இவ்வளவு நேரம் எடுத்து ப்ளூப்பர்ஸ் பாப்ப.
உனக்கு என்ன இப்ப நீ என்னை திட்டுறதுக்கு தான் இங்க வந்து உட்காந்துருக்கியா?
இதை நான் இது பண்றதுக்கே இல்லப்பா, அது இதாயிரும்பா, ஸ்டோரேஜ் போயிரும்பா.
சரி கட் பண்ணிடுற விடு.
ஆ ஸ்டோரேஜ் போயிரும்.
ஆ
ஸ்டோரேஜ் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
கட் பண்ணிட்டேன், கட். சரி சாமி கட் பண்ணிட்டேன் போ.
அமாவாசை எதுவுமா வெளியே போகக்கூடாது. வெளியே போனீங்க அப்படின்னாலும் எங்கேயும் கழிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து மிதிச்சிடக்கூடாது. வீட்டுக்கு தெரியாமல் வந்து நீங்கள் எங்கேயுமே தயவு செஞ்சு வெளியே போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுவே அதே அமாவாசை இரவு அன்னைக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான். ஆனால் அதையும் மீறி ஒருத்தவங்க வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறாங்க. அவங்களோட உண்மை சம்பவத்தை பற்றி, அதாவது அன்னைக்கு அங்கே என்ன நடந்துச்சோ அந்த உண்மை சம்பவத்தை பற்றி எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஐ பிரபாகரன் அஃபீஷியலில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஸ்டோரியாக கன்வே பண்ண போகிறேன். Welcome to our show devil's kitchen.
இருப்பா, டெவில்ஸ் கிச்சன் முடிச்சுக்கிறேன்பா, அதுக்கப்புறம் போடுப்பா மியூசிக்கை. என்னப்பா நீ ஏன்பா இன்னைக்கு தாண்டவமாடுற? என்னைக்குமே நீ எதனா தின்னுக்கிட்டு தானே இருப்ப. இன்னைக்கு என்ன அமைதியாக உட்காந்து எதனா தின்னுக்கிட்டு அமைதியாக உட்காரு ஓரமா.
சாப்பிட்டா அப்பளம் பொறுக்கு நொறுக்குற சவுண்டு கேக்குதுங்கிற.
பின்ன அப்பளம் நொறுக்கிற சவுண்டு நான் அங்கனக்குள்ள அப்பதான் பேய் என்ட்ரி கொடுக்குறேன், அங்கனக்குள்ள ஒரு பேய் வருதுங்கிறேன், அப்பளத்தை நொறுக்குற. அப்புறம் என்ன நினைப்பாங்க, பேய் அப்பளம் சாப்பிட்டுக்கிட்டு வருதான்னு கேட்பாங்க கீழே.
சரி விடு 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 விடு.
ஐயோ, உன்னைய வச்சுக்கிட்டு நான் பேய் கதை எடுக்கக்கூடாது போலயே, எதனா வேற எதனா இதான் எடுக்கணும் போல.
ஓ
ம் ஏன்பா என்னப்பா ஆச்சு உனக்கு? ஐயோ, என்ன என்ன ஓப்போடா?
ஆ அப்படி அது என்ன தெரியுதுன்னு பாக்குறேன் வா தம்பி.
என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் சும்மா ஸ்டைலுப்பா.
ஓ சரி போ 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 போ.
அவ்வளோதான் என்ட்ரியில். இப்போ நான் அந்த எண்டு மட்டும் சொல்லிடுறேன் ஒரு தடவை.
ஆ ஆ ஆ
So welcome to our show devil's kitchen.
Done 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 done. ஏ சொல்லி முடிச்சல என்னடா?
ஏய் தூங்குறேன்னா தூங்கு, போட்டு ஸ்டோரி எடுத்துக்கிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிக்கிட்டு இது வயரை இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
நான் ஆஃப் பண்ணல, நான் இது தள்ளி வச்சு அதுவாயிடுச்சு. சரி ஓகே முடிஞ்சுல, எதுக்கு கடுக்கடுன்னு இருக்காம?
ஸ்டோரி சொல்லி முடிக்கும்போது ஒரு நான் ஒரு வைப்ரேஷனில் இருப்பேன் பா தம்பி.
சரிடா கடுக்கடுன்னு இருக்காம.
கடுகடுன்னு இல்லை, பயத்தில் இருப்பேன் நான்.
ம் ஆ
ப பயம்னா எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபீல். அது கதை கேட்குறவங்களுக்கே அப்படி இருக்குன்னா கதை சொல்கிறவனுக்கு எப்படி இருக்கும்?
சரி சரி ஓகே
நானும் இன்னொருத்தட்ட கேட்டு சொல்லுவேன்ல, எனக்கு எப்படி இருக்கும்?
சரி
லைட் ஆஃப் பண்ணாது, அப்படி பக்கு பக்குங்குது.
ஆ சரி ஓகே.
பயப்படுறியா குமார்?
ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க வீடியோவை. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.
அப்பாடா கட் பண்ணிடலாமா?
அதை நான் சொல்லணும் பாய்.
ஐயோ
என்னாச்சு? என்ன என்ன
இவ்வளோ நேரம் எடுக்கவே இல்லை, இவ்வளோ நேரம் ரெக்கார்டே பண்ணல.
ஆ ரெக்கார்டே பண்ணலையா?
இப்போ நான் கட் பண்ண போகும்போது தான் பார்க்குறேன், இப்போ தான் ஆன் ஆகுது.
என்னப்பா சொல்ற? ஏய் விளையாடாத.
ஏ உண்மையாகவே கடைசி twenty five minutes off.
Twenty five மினிட்ஸா? நாற்பது நிமிஷம் சொல்லிட்டு இருக்கேன் உட்காந்து கதைய.
ஐயோ நாற்பது நிமிஷமா?
எனக்கு அப்பயே வலி வந்துருச்சுப்பா.
ஏய் நாற்பது நிமிஷமா நீ உட்காந்துருக்கன்றது எவ்வளோ பெரிய வெற்றி தெரியுமா?
ஏ மெண்டலு, வெற்றி கிற்றின்னு இருக்கிற. இப்ப எங்கப்பா எது ஏன்பா இதாகல?
இப்போதான் ஆன் ஆயிருக்கு பாரு, ஒரு நிமிஷம் தான்.
இப்ப என்ன இப்ப என்ன இருக்கு ஆனா இருக்கு? நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ ஆன் பண்ணியிருக்கணும். குறுக்கு வழியோட உட்காந்து கதை சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற. அதுக்குதான் கவனம் இங்க இருக்கணுங்கிறது. இப்ப எதுக்கு நீ போன நோண்டிக்கிட்டு இருந்த? முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போயிரு.
ஏய் இப்போ இல்லடா.
எப்பா என்னப்பா நீ வலிக்குதுப்பா எனக்கு இடுப்புலாம். ச்சே, நான் இவ்வளவு நேரம் உட்காந்து கதை ஏன்பா அவ்வளவு நேரம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், அப்பயே செட்டப் எல்லாம் பண்ணி வைக்க மாட்டியாப்பா?
ஏய் சாரிடா. சரி வந்து உட்காரு, க்ளோசிங் மட்டும் தானே எடுத்துடலாம்பா.
ஏ போப்பா, அட போப்பா நீ வேற.
மக்களே, ரொம்ப காண்டாயிட்டான். ஆனால் என்ன, வீடியோ எடுக்கிறதுக்கு உட்காருவான்னு பார்த்தா ஓடிட்டான். நான் போயிட்டு அவனை காம்ப்ரமைஸ் பண்ணி கூப்பிட்டு வரேன்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
A few moments later.
விளையாட்டா இருக்கக்கூடாதுப்பா. முதல்ல ஒரு ஒரு விஷயம் வந்து பண்றோம்னா இது நம்மளோட தொழில் சரியா, அதில் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
சரி சரி சரிப்பா சரிப்பா
அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
she.
கவனம் இல்லை, இங்கே கவனத்தை இங்க வச்சேன்னா உனக்கு அந்த மாதிரி தப்புலாம் நடக்காது.
சரிப்பா, சாரிப்பா, விடுப்பா.
முடியலப்பா.
சரி
ஏன்பா இப்ப நார்மல் டைம்ல நீ இந்த மாதிரி பண்ணா அப்படியே உட்காந்து ஒரே ஸ்ட்ரெச்சா போயிருவேன்ப்பா நானு.
சரி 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 சரி
இந்த மாதிரி டைம்லலாம் வந்து கொஞ்சம்
சரி, மன்னிச்சிருப்பா எப்பா சாமி, நான் தெரியாம.
மன்னிக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது இதுல? உனக்கே தெரியும்பா என்ன விஷயம் நடக்குது என்னன்ட்டு.
சரி, ஓகே ஓகே, ஆன் பண்ணவா?
மறுபடியும் நான் முதல்ல இருந்து ஐயோ, ஒரு கதையை ஒரு தடவை தான்ப்பா சொல்ல முடியும் அந்த ஃப்ளோல. ஏய் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் கொட்டாய் விடாதுன்னு, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற. இப்ப ஆன்ல இருக்கா இல்லையா?
நான் நீ சொன்னீன்னா ஆன் பண்ணிடுவேன்.
இன்னும் ஆன் பண்ணலையா நீ?
ஏய், நீ சும்மா பேசிட்டு இருக்கிறத ஆன் பண்ணி வச்சாலும் திட்டின ஸ்டோரேஜ் போதுன்னு.
இந்த கதை வேணாம், வேற கதை எடுத்து என்னோட இன்ஸ்டாகிராம்ல போய் நீயே படி.
ஏ ஒரு மணி நேரம் சொல்லியிருக்கேடா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான்டா.
ஆமாப்பா, எப்பா ஒரு மணி நேரமா நான் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷமா நான் உட்கார்ந்துருந்தேன். ஆ எனக்கு அந்த இப்போ வெறுப்பாயிருச்சுப்பா. அந்த ஸ்டோரியை நான் அப்புறமா கூட சொல்லிக்கிறேன் மறுபடியும். நீ வேற ஸ்டோரி சொல்லு, வேற ஸ்டோரி என்னோட இன்ஸ்டாகிராம்ல போ.
ஏய், படிக்கிறதெல்லாம் கஷ்டம் எனக்கு. நான் சொல்லும் போது தூங்குறேன். படிக்கிறதெல்லாம் நமக்கு அது படிக்க நல்லா படிக்கணும்.
அப்போ வேணாம், இன்னைக்கு வேணாம், நான் சாரின்னு சொல்லி போட்டுறேன் கம்யூனிட்டி போஸ்ட்ல.
ஏ சரி சரி சரி, உட்காரு பரவ.
இன்னும் முடியலைங்க, டெக்னிக்கல் ஃபார் டெக்னிக்கல் இஷ்யூஸ் நான் அடுத்து போடுறேன் கோஷ்டின்னு சொல்லிடுறேன்.
ஏய், நீ வேற இது இது கொடுத்துட்டல. இல்லடா, நீ வாக்கு கொடுத்துட்டல.
இப்போ நான் வாக்கு கொடுத்து ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி எனக்கு போன தடவை உடம்பு முடியாமல் போச்சு சரி, ஒவ்வொரு தடவையும் இப்படி பண்ணால் பார்க்குறவங்க என்னப்பா நினைப்பாங்க?
சரி சரி, அழுவாத, விடு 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 போ.
முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் இது பண்ணுவேன்.
சரி ஓகே, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
நான் நியூ இயர் இந்த தீபாவளிக்குள்ளேயாச்சும் ஒரு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்பா எனக்கு.
சரி, நான் எதுவும் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன் போ. சரி, அழாத.
என்னப்பா முதல்ல இருந்து போகணும்ப்பா.
சரி, சாரி சாரி, அழுகாத.
நான் அழுகலாம் இல்லை,
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
சரி, நீ டென்ஷன் ஆகாத.
நான் ஏன் அழுகணும்?
சரி விடு.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மைண்டே ஒரு மாதிரி டஞ்சனாக இருக்கு.
மைண்டு டென்ஷன் ஆகுதுக்கு தானே ஸ்டோர் ரூமா?
ஏய்
ஏய், நான் உன்னை கூல் பண்ணேன்.
நீ கூல் பண்றேன் கூல் பண்றேன்லாம் பேசிட்டு இருக்காத.
சரி ஓகே, சாரி.
நான் தான் சொல்றேன்ல, நான் முதல்ல எனக்கு எனக்கு உடம்புக்கு முடியாதனால தான் இந்த ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா தனியா ஒரு ஆஃபீஸை போட்டு நான் பாட்டுக்கு தனியா போயிடுவேன். உன்னையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ பாட்டுக்கு இருக்கலாம்.
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
அப்புறம் என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கிற?
தெரியாம ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு சொல்றேன். அதுக்கு தான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட காலில் விழாத குறையா கெஞ்சி கூட்டு வந்து திரும்ப உட்கார வச்சிருக்கேன்.
ஏன்பா தப்பு நடந்தது உன்னால. நான் அவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன்ல, இங்க நீ ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் பார்த்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்குமேப்பா ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு. அங்கிட்டு நீ தானேப்பா உட்காந்துருக்குற.
சரி சாரிப்பா.
என்னப்பா நீ?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
சரி இப்ப வேற ஸ்டோரி படின்னு சொல்றேன் நான்.
அந்த ஸ்டோரியை நீ சொல்லு.
ஐயய்ய, மறுபடியுமா?
ஆ அவ்வளவுதான், நான் முடிஞ்சிருச்சு. ஏ ஆல்ரெடி ஒன்றரை மணி நேரம் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தானே. போ.
டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆ
கேட்டா என்னது இது? சங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
எங்க விட்டேன் நான்? எங்க இருந்து ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு பாத்தியா?
ஆ பார்த்துட்டேன்.
ரெக்கார்டு
அந்த பொண்ணு வந்து மொட்டை மாடியில இருந்து வெட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ டிச்சுக்கு டிச்சுக்குன்னு வெட்டினாங்கன்னு சொல்லக்கூடாதுப்பா. அதை அவர் என்ன ஃபீல்ல சொன்னாரு?
ஏ நான் உன்கிட்ட சொல்றேன்டா, நீ ஏன் நான் ஜாலியா பேசினா கூட ஜாலியா எடுத்துக்க மாட்டேன்ற ஒரு மாதிரி.
எப்ப நான் நீ என்கிட்ட அந்த ஃபீலுக்கு வந்தேன்னா நானும் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்பா.
அந்த பொண்ணு வந்து
டிச்சுக்கு டிச்சுக்கு டிச்சுக்குன்னு வெட்டினாங்க மக்களேன்னு சொன்னா என்ன இது? என்ன டெவில்ஸ் கிச்சனா இல்ல குக்கிங் குயின் கிச்சனா?
சரி சரி இப்படி சொல்லவா, அந்த பொண்ணு கத்தியை எடுத்து டக் டக் டக்.
ஆ அப்படி சொல்லு, அதான் வேணும். அப்படிதான்ப்பா அவர் சொல்றாங்க. அவங்க வந்து எழுத்து வடிவுல சொல்றாங்கன்னா அதுக்கு உயிர் கொடுத்து நம்ம தான்ப்பா சொல்லணும். போலாமா? இப்ப ஒரு பேய் படம் பாக்குறேன்னு வச்சுக்கோ, உனக்கு ரொம்ப பிடிச்ச பேய் படம் அது. சரி சும்மா சொல்லு, சும்மா நான் இந்த ஒண்ணு மட்டும் சொல்றேனே, என்ன உனக்கு என்ன?
சாமி, எனக்கு ரொம்ப பிடிச்ச பேய் படம்னா வந்து அது வந்து ஷாக் ஷாக் ஷாக்.
ஆ ஷாக்கா? அதுல உனக்கு பிடிச்ச சீன் எது?
அந்த பார்க்கிங்ல அந்த பொண்ணு மேலே போய் பறந்துகிட்டு இருக்குமே,
ஆ இப்ப அந்த பொண்ணு மேல பறக்கும்போது என்ன மியூசிக் வரும் பின்னாடி?
அது ஞாபகம் இல்லப்பா, அது ஞாபகம் இல்லப்பா.
ஆ ஆ ஆஹா இப்ப அந்த பொண்ணு மேல பறக்கும்போது ஆத்தாடி என் பாவாட காத்தாடுதே எங்க மேலதான், பேயாக நான் மாறுவேன் பாருட அப்படி பாடினா என்ன சிரிக்கிற?
டிச்சுக்கு டிச்சுக்குன்னு வரும்.
இப்ப தெரியுதா? பாடினா எப்படி இருக்கும் அந்த இடத்துல?
சரி ஓ சரி ஓகே,
அதுதான்ப்பா ஃபீலு. ஃபியூச்சர்ல வெப் சீரிஸ் படம்
நீ தான் எடுக்க போற, நான் அசோசியேட் டைரக்டர்.
அந்த மாதிரி மயிறு டைரக்டர்
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இதெல்லாம் வந்து அங்க இது பண்ணணும்ல, இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் வரணும். அங்க போய்கிட்டு நான் டிச்சுக்கு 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 டிண்டுன் டிச்சுக்கு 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 டிண்டுன்னு வெட்டிக்கிட்டு இருப்பியா? சிரிக்காத சிந்தி, வா போலாம். அந்த இப்ப அதுல இருந்து தான் போறோம் இல்லையா?
ம் ம் ஆன் பண்ணவா?
இன்னும் ஆன் பண்ணலையா நீங்க? ஏய் ஏய் மெண்டலே, ஆன் பண்ணிட்டு சொல்லு.
அப்ப இவ்வளவு நேரம் ஆன்ல இருக்குன்னு நினைச்சா நீ டிச்சுக்கு டிச்சுக்குன்னு பேசிட்டு இருந்த.
ஏய்
இதெல்லாம்
சோலி முடிச்சு.
ஏன் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா பிரபாகர்? நீ இவ்வளவு நேரம் சும்மா பேசிட்டு இருந்தனா ரெக்கார்ட் பண்ணியிருந்தனா அப்பவும் திட்டிருப்ப.
நான் இதுக்கப்புறம்
இதெல்லாம் எதுக்கு ரெக்கார்ட் பண்ற? ஸ்டோரேஜ் போ போறதுக்கு அப்படின்னு கேப்ப.
அவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு
ஏய் டிச்சுக்கு டிச்சுக்குங்கிறது எங்க விட்டன்றது தானே நீ என்கிட்ட கேட்ட. அப்புறம் எதுக்கு ரெக்கார்ட் பண்ண?
நீ அதை தொடவும் மாற்ற எடுக்கவும் மாற்ற, அப்புறம் எப்படி அது ரெக்கார்ட் ஆகும்?
ரெக்கார்ட் ஆகலன்னு தானே நான் சொல்றேன். நீ கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ரெக்கார்ட் பண்ணணும். மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கேன். சரி போ, ஆன் பண்றேன். ம் ஆன் பண்ணியாச்சு.
இப்ப நான் கரெக்டா தான் இருக்கேனா ஃப்ரேம்குள்ள?
இல்ல
என்னப்பா என்னதுப்பா அது? டேய்
ஏய் வேற என்ன பண்ணலடா.
நீ முதல்ல தள்ளி உட்காரு. இப்போ சரவணன், விக்னேஷ் அவங்களோட அப்பா, அதே மாதிரி அந்த பொண்ணோட அண்ணனும் தான் அண்ணனும் நீ பாரு வாங்குது பாரு.
சரி சாரி சாரி போ போ.
இப்போ சரம் சரவணன் சரவணன் யாரு? ஏய் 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 அங்க பாரு.
நான் என்ன பண்ணலங்க பாரு, சாரி தெரியாம பண்ணிட்டேன். ஏய் இது போய் இடிச்சிச்சுன்னா நான் என்ன பண்றது?
ஏப்பா என்னப்பா பிரச்சனை உனக்கு?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி விடு, போ போ போ, போயிட்டே இரு. நான் அமைதியா இருப்பேன். இந்த ஓட்ட வழியா உன்னை பார்த்துக்கிட்டேன்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இப்ப சரவணனும் விக்னேஷும் அவங்க அப்பாவை கூட்டிட்டு மேல போறாங்க. கூடயே அந்த பொண்ணோட அண்ணனும் அப்பாவும் மேல வந்துட்டு இருக்கிறாங்க. அஞ்சு பேரும் மேல போய் பார்த்தா மிண்டலு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன்பா ஏன்பா சிரிக்கிற?
ஏன்பா பயந்த?
ஏன்பா பயந்தேன்னா, ஏன்பா நான் அது சீரியஸான சீன்பா அது. அங்கதான்ப்பா அது அந்த பொண்ணு அங்க அப்படி இருக்கும்பா, முடிய விரிச்சு போட்டு அந்த கத்தி எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கும்பா.
இந்த முடி விரிச்சு போட்டிருந்தது
அதான் கேட்டேன் அப்பதைய.
கேட்டேன் பாருமே, இந்த முடி மூக்குக்குள்ள போயிடுச்சு. சாரி.
எப்பா நீ வெளியே போப்பா தயவு செஞ்சு. இல்லப்பா இதை கெடுக்காதப்பா, என்னால ரொம்ப நேரம் உட்கார முடியாதுப்பா. எதுக்குப்பா சிரிக்கிற?
சரி சரி சாரி சாரி, போயிடலாம் போயிடலாம், போ போ போ.
இப்போ ஆ போயிட்டாங்க, பாக்குறாங்க. மேல போய் பார்த்தா அந்த இடத்துல
நீ இங்கதான் இருக்கியா?
அப்படியே அங்க இருந்து ம்ஹும் சோ இப்போ அவங்களுக்கு பின்னாடி, ஏய் உனக்கு பின்னாடி என்ன?
என்னது என்னது பாத்துடண்டி பாத்துடண்டி மயிராண்டி, என்ன மயிர் மாதிரி பண்ணிட்டா என்ன உனக்கு? நான் அவ்வளவு நேரம் உட்கார்ந்து என்ன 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 குறுக்கோழியோட ஒருத்தன் சொல்லிட்டு இருங்க வா, அங்க என்ன என்ன வச்சிருக்கிறாங்கன்னா இதுலயே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். நான் தான் அங்க நான் பாக்குறா, அவங்க அந்த பொண்ணு அங்க பாக்குறான்னு திரும்புறேன், அங்கனக்குள்ள கேமரா இருக்குது. டிஜே எதுக்கு எதுக்கு இந்த வேலை உனக்கு?
சரி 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 சரி
வீடியோக்குள்ள இன்னொரு வீடியோவா? போய் தொலை முதல்ல. சை கருமம், அதை ஆஃப் பண்ணி தொலை. பேச்சு ஸ்டோரேஜ் எனக்கு வேணும். அப்ப அந்த வீடியோ எல்லாம் எடுத்ததெல்லாம் இருக்குல்ல.
எல்லாமே இருக்கு. இங்க பார், உன்னை நான் ஏமாத்தினேன் சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டேன்னா ஒரு வார்த்தை சொல்லி தரக்க வந்துட்டானே, என்ன ஏன் இப்படி போட்டு சாவடிச்ச? ஒரு நிமிஷம் எனக்கு ஹார்ட்டே.
பயமுறுத்துறவன பயமுறுத்துறவன இது என்ன Anjali Prabhakaran சேனலுக்கா?
ஆமா, நீ என்ன ரெண்டு கேமரா வச்சு அன்னைக்கு பயமுறுத்தினல, அதுக்கு தான் ரெண்டு கேமரா வச்சு ஒன்னு நான் எடுத்தேன். ஆனா கடைசியில நான் தான் பயந்து.
Hello A P family, hello A P family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெவில்ஸ் கிச்சன் பார்க்காதவங்க இப்போ மேபி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானே எவ்வளோ பயமுறுத்துவேங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க நம்மளை பயமுறுத்தணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு நம்ம ஆளு கிடையாது இல்லையா?
நான் பயமுறுத்த நினைக்கல.
அது மாதிரி நான் பயந்த இடம் என்னன்னா, உண்மையாகவே நான் பயந்துட்டேன். ஏன்னா ஒரு ஸ்டோரியை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷமா ஒரு இடத்துல உட்காந்து சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த டிஸ்க் பல்ஜோடங்கிறது தெரியும் உங்களுக்கு. அதனால தான் எனக்கு டிலே ஆகிட்டே இருக்கு மிஸ்டர் பிரபாகரன்ல அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்குமே டெவில்ஸ் கிச்சனில். நானே அந்த மைண்டில் இருக்கும்போது இவ இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணுவான்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆனால் நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. நான் நான் ஒரு லூசுங்க. நான் கதைக்குள்ளே இருந்தேன்னா சுற்றி முற்றி என்ன இருக்குன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. சுற்றி முற்றி என்ன இருக்குன்னா கவனிக்க மாட்டேன். நேராக கேமராவை பார்ப்பேன், ஆப்போசிட்ல இருக்கிற ஆப்ஜெக்ட் என்ன பண்ணுதுன்னு தான் பார்ப்பேன். அந்த ஆப்ஜெக்ட் என்னை இன்னைக்கு டிஸ்டர்ப் ஓவரா பண்ணிட்டு இருந்துச்சு. நார்மலா பண்றதை நீங்க ப்ளூ பர்ஸ்ல பார்த்துருப்பீங்க, ஆனா இன்னைக்கு ஓவரா இருந்துச்சு. எனக்கு அப்பயே டவுட் ஆச்சு. நான் முதல்ல கோச்சிட்டு போனேன் பாத்தீங்களா, அப்ப எனக்கு என்னோட இன்ஸ்டிங் சொல்லுச்சு, ஒருவேளை எதனா பண்றாளா, இல்ல பண்ண மாட்டாளே, இந்த மாதிரி இந்த ரூமுக்குள்ள, ஏன்னா இந்த ரூமே நாங்க எப்படின்னா ஒரு மாதிரி குடோன் மாதிரி தான் இருக்கும். மேடம் வந்து எப்பயுமே கிளீனிங்கா இருக்கிற இடத்துல தான் காட்டுவாங்க இல்லையா, அப்போ வாய்ப்பு இருக்காதுடான்னு சொல்லி நான் எனக்குள்ளே குழம்பிட்டு இருந்தேன். அங்க வ சரி இப்போ வரும்போது என்ன கேமராவை எடுத்துட்டு வருவா, இப்போ எப்படினாலும் வளருவான்னு சொல்லி பார்த்தா அங்கேயும் கேமராவோட வரல, நார்மலா தான் வந்தா. எப்பா வாப்பா சாரிப்பா, என்ன நடிப்பு, அவ்வளோ நடிச்சு கூட்டு வந்து உட்கார வச்சாங்க. அப்புறம் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணும்போது எனக்குள்ள ஏதோ சொல்லுச்சு, இல்லை இவ வேணும்னே பண்றாளா என்னன்னு தெரியலன்னு சொல்லி தற்செயலா திரும்பி பார்த்தா அங்கனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. நான் பார்த்துட்டேன், மாட்டிக்கிட்டா. ஆக மொத்தம் இது நீ பிராங்க் பண்ணல, இது செல்லாது.
மக்களே, நான் பிராங்க் எல்லாம் பண்ணுனேன். ஆக்சுவலா வந்து ஏய் நான் தும்முனப்ப ஏன் பயந்த நீ?
ஆஹா இது செல்லாது. தும்முனப்ப அது சும்மா
ஏன் பயந்த? நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணணும்னு தும்முன, நீ பயந்ததை பார்த்து நானே பயந்துட்டேன்.
இல்ல இல்ல இப்போ ஒரு அதைத்தான் நான் சொ ஐயோ இந்த ஷாக்கு படம் என்னென்னமோ சொன்னேன்ப்பா, ஏன்னா டேரக்டர் டேரக்டர் பார்த்தேன்
எல்லாமே இருக்கு. அந்த டிண்டுக்கு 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 டிண்டு அதெல்லாம் இருக்கு,
வேணாம்ப்பா, அதெல்லாம் டெலிட் பண்ணுப்பா.
அதெல்லாம் வரும் மக்களே.
எப்பா ஏய் கம்முன்னு இருப்பா.
How
ஆக்சுவலா நான் சொன்னது தப்பு கிடையாது, அது நான் உண்மையை தானே சொன்னேன். நீ யோசிச்சு பாருங்க, டிண்டு டின் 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 பேய் ஆடிச்சுன்னா உங்களுக்கு பயமா வரும், சிரிப்பு தான் வரும்.
சரி ஓகே, பிராங்க் அணியா இல்லையா?
அந்த மாதிரி தான்
சொல் சொல் சொல், ஏமாந்தியா இல்லையா?
ஏமாந்தேன் தான். ஆனா பிராங்கெல்லாம் ஆகல.
அப்போ ஒத்துக்க மேன்.
ஆஹா, இதை ஒத்துக்க மாட்டேன்.
ஆஹா மக்களே, அதெல்லாம் கிடையாது.
இந்த பிராங்க் செல்லாது மக்களே. ஐயோ!
ஆக்சுவலா வந்து இவன் வந்து
எனக்கு அந்த பேய் டிண்டுக்கு டிண்டுக்கு அண்ணன் தான் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அதெல்லாம் கட் பண்ணிருப்பா தயவு செஞ்சு.
அந்த பேய் ஆடினது எப்படி இருந்தது, அது மாதிரி இந்த இந்த பிராங்க் வந்து how funny this பிராங்க்னு சொல்லிட்டு தப்பான இங்கிலீஷ் பேசுறேன். ஓகே, இந்த பிராங்க் எவ்வளோ ஃபன்னியாக இருந்தது அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதுக்கப்புறமா என்ன பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Anjali Prabhakaran ஐ Anjali Prabhakaran அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில எனக்கு மெசேஜ் அனுப்பு.
வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல ராஜா. ஓ! நாங்க வந்து டெவில்ஸ் கிச்சனுக்கு ஐ பிரபாகரன் அபிஷியல் வந்து கொடுங்கங்கிற மாதிரி நீங்க பிராங்க்குக்கு இப்படி கேட்டு ரொம்ப நான் நீங்க அப்ப நீங்க வந்து வெளியே பிச்சை எடுத்து தான் இங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, எல்லாரும் கமெண்ட்ல வந்து போட்டு போயிடுறாங்க, நீயும் பாத்துடுற.
ம்.
இரு இரு, என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன ஒரு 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 இல்ல இல்ல சொல்லு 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 திரும்ப சொல்லு.
இல்லப்பா, இல்லப்பா. நானும் வெளியே பிச்சை எடுத்து தான் வியாபாரம் பண்றேன். ஆ, இல்லப்பா, இல்லப்பா, ஒண்ணும் இல்லப்பா.
என்னமோ இவர் மட்டும் தானா கதையை சொல்ற மாதிரி.
இல்ல, இல்ல. பிராங்க்கு வந்து தப்பு. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதான் எனக்கு அதை மட்டும் கட் பண்ணிருப்பா. ஏய் ஒரு நிமிஷம்.
ஆஹா, மாத்த மாட்டேன்.
அந்த இதை மட்டும் பேய் டான்ஸ் ஆடுறதை மட்டும் கட் பண்ணுப்பா.
சான்ஸ் இல்ல. பேய் டான்ஸ் ஆடுறதுதான் ஹைலைட் ஆஃப் the வீடியோவே.
ஏய் ரொம்ப கேவலமா பண்ணியிருப்பேன்பா. ஏய் ஏய் கம்முன்னு இருப்பா.
அது நம்மளோட
ஏன்பா இப்படி பண்ற?
மக்களே. சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. போனா போது மிஸ்டர் பிரபாகரன் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறதுனால மிஸ்டர் பிரபாகரன் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க.
போனா போதுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா? கோஸ்ட் ஸ்டோரிஸ் பிடிச்சவங்க கோஸ்டிஸ் யாருன்னா எங்கள் அசோசியேஷனில் வந்து ஜாயின் பண்ணணும்னா மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க மக்களே. இவ கூட இனிமேல் சேரக்கூடாது.
ஓஹோ, சரி போ.